ஹஃபீஸ் சார், பல விஷயங்கள் முதலமைச்சர் பேசினாலும் குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பல விஷயங்களை வந்து குறிப்பிடுறாரு.
சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நான் பேசிடுறேன். ஆ
பெரியாரை வந்து இல்லை பெரியாரை வந்து ஒரு பிம்பமாக வச்சு தொடர்ச்சியாக வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு பல விஷயங்களை வந்து குறிப்பிடுறாரு.
ஆ சொல்லிடுறேன். ஆ ஆ புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, நான் பேசிடுறேன். ஃபஸ்ட்டு நான் குமார் சாருக்கு பதில் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஆளுநருக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறது, அதை தலையிட முடியாது, அது ஒரு தனிநபருடைய உரிமை அப்படின்னாரு. நமக்கெல்லாம் சத்யபால் மாலிக்குன்னு ஒரு ஆளுநர் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், குமார் சார் பேச்சை நம்பி அவருடைய கருத்து சுதந்திரத்தை பயன்படுத்தி இந்த புல்வாமா தாக்குதலில் ஒன்றிய அரசு பொறுப்பெடுக்கணும் அப்படின்னாரு.
ம்
சொன்னவர் வீட்டுக்கு சிபிஐ போச்சு சார். அந்த கருத்து சுதந்திரத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்க.
சரி
அதனால் உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து நியாயம் கிடையாது. எல்லா ஆளுநர்களுக்கும் உரிமை இருக்கு. இன்னொன்று சொன்னார், உச்சநீதிமன்றத்துடைய கவர்னருன்றது என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம்னு கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் இருக்குது, ஆர்டிகல் இருநூறு இருக்குது, அதுல வரையறை இருக்குது.
ம்
கொடுக்குற ஃபைலை கொடுங்க அப்படின்னா செய்யணும். ஒரு அரசுக்கு ஒரு லட்சணை இருக்குன்னா அந்த லட்சணையை மாற்றக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது. அவர் மாத்திக்கிட்டு இருக்காரு. அவரு வீட்டில் உட்காந்து டீ சாப்பிடட்டும், காஃபி சாப்பிடட்டும், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா தமிழ்நாடு, தமிழ்நாடு அரசு, தமிழ் புலவர்கள் ஒரு திருவள்ளுவருக்கு கொடுத்த அடையாளத்தை மாத்துறதுன்றது அதை நியாயப்படுத்தி பேச முடியாது, சட்டத்துக்கு புறம்பானது.
சரி,
தமிழ்நாட்டு தமிழகம்ன்றது சட்டத்துக்கு புறம்பானது. அதனாலதான் அவர் பின்வாங்குறாரு.
இன்றைய பேச்சுக்கு வந்துடலாம். இன்றைய பேச்சுக்கு வந்துடலாம்.
இன்றைய பேச்சுக்கு வந்துடுறேன். சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, அப்பா ஐயா கலந்து கொண்ட நிகழ்ச்சியில தம்பி ஞானசேகரன் ஒரு ஒரு கான்ட்ரவர்சி உருவாச்சு.
ஆமாம் ஆமாம்
அந்த கான்ட்ரவர்சிக்கு விளக்கத்தை அப்பா ஐயா கொடுத்துட்டாரு.
ஆமாம்
அங்க நிகழ்ச்சியில இருந்தவங்களும் கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
ஆனா சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல எப்படி ஒரு சபாநாயகர் எப்படி ஒரு சபாநாயகர் ஒரு குற்றவாளி, ஒரு அக்யூஸ்டுக்கு ஆதரவா பேசலாம்னு ஒரு ஃபேக் நியூஸ் உடைய சிஇஓ ஆக, போலி செய்தி நிறுவனத்துடைய முதன்மை செயல் அதிகாரி போல அவர் செயல்பட்டு இருக்கார்.
ம் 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 கருத்துக்குள்ள வந்துருக்கு.
அவர் மேல வழக்கு போடல, அவரை கைது பண்ணல.
ம் ம் ம்
அப்ப ஹெச் ராஜா சர்மா கைது செய்யப்படவில்லை, இவர் கைது செய்யப்படவில்லை, சீமானும் கைது செய்யப்படவில்லை. ஒரு எக்ஸாம்பிள் அரெஸ்ட், விஷமத்தனமாக ஒரு போலி ஐடியின் வைத்துக் கொண்டு தொடர்ந்து ஆபாசமாக பேசுவதை கைது பண்ணாம வேடிக்கை பார்க்குமா?
ம் ம் ம்
அதை எப்படி, அதையும் இதையும் எப்படி முடிச்சு போடலாம்?
சரி
ஆபாசமா பேசுறது இது இது ஒரு நாகரிகமா?
சரி
மில்ட இவர் சொன்னாரு, ஏங்க ஒரு ஒரு கட்சியில ஆபாசமா பேசுறவன் இருக்கான், ஆனா எங்களுடைய கட்சியிலே ஒருத்தர் இருந்தாரு, அறுபத்தி மூணு நாள் சிறைக்கு போனார் ஆபாசமா பேசுனதுக்கு.
ம் ம் ம்
ஆனா அவரை கூப்பிட்டு வந்து தலைவர் பதவி யாரும் கொடுக்கல. இப்ப இங்கதான் எட்டு சதவீதம் வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்க சமகாலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை கூட பொய் பேசி திருத்த முடியும் அப்படின்னா, பொய் பேசி ஒரு பிரச்சாரத்தை பண்ண முடியும், ஊடகத்தை சந்திக்க முடியும் அப்படின்னா, நீங்க பெரியாருடைய வரலாற ஏன் நீங்க திரிக்க மாட்டீங்கன்ற ஒரு ஒரு கேள்வி வருது இல்ல? இப்ப நாம் தமிழர் தம்பியும் சொல்லுவார், பிரபாகரன் தான் மிகப்பெரிய ஆளுமை உங்களை பொறுத்த வரையும்.
அது அவர்தான் அந்த கட்சி தலைவர்களுக்கு கட்சி கொள்கைகளுக்கு வேறுபாடுகள் இருக்குல்ல.
தலைவர் இல்ல இல்ல இருக்கட்டும்ங்க, இருக்கட்டும், அவர் தானே பெரிய ஆளுமை.
ம் ம்
ஆனா இதே சீமான் பேசின காணொலி இருக்குது, பெரியாருடைய பேச்சுகளை கேட்டு நான் போராட்டத்துக்கு வந்தேன் அப்படின்னு பிரபாகரன் சொல்றாரு. அப்ப பிரபாகரனை விட சீமான் பெரிய ஆளுமையா, பெரிய அறிவாளியா? பிரபாகரன் படித்ததை விட சீமான் புதுசா படிச்சுட்டாரா? பிரபாகரன் அன்னைக்கு அந்த விடுதலை எல்லாம் பார்த்திருக்க மாட்டாரா? நீங்க பார்த்த விடுதலைய இன்னைக்கு சொல்றாங்க நாட்டுடைமையாக்குங்க. என்னங்க வாதம் அது? அது இன்னைக்கும் விடுதலை திராவிடர் கழகத்துடைய பெரியார் திடல்ல இருக்கு. தம்பி வாங்க, பத்து நாள் லைப்ரரி பர்மிஷன் வாங்கி தரேன், வாங்கி தரேன். நான் பேசுறேன் ஐயா கிட்ட.
இல்ல அவங்க எடுத்து
பத்து நாள்
இல்ல, அவங்க
படிச்சிருக்கேங்கிறாங்க.
இல்ல
படிச்சதை தான் நாங்க பேசுறோம்,
எடுத்து படிச்சேன்னு
இல்லைங்க, அது
படிச்சதை
தான் வந்து
படிச்சது இல்லைங்க,
தான் பேசுறோம்.
கடந்த இரண்டு மூன்று நாட்கள் அதான் சொல்றாங்க.
இல்லைங்க, இல்ல இல்ல பாரதி, படிச்சதை நாங்க கேட்கிறோம்ல, காட்டுறப்ப என்ன விளக்கம் சொல்றாங்க? நாங்க நாட்டுடைமையாக்குங்க, நாட்டுடைமையாக்க வேண்டிய அவசியம் இல்ல தம்பி வாங்க.
இல்ல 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 நாங்க என்ன சொல்றோம்னா, இவங்க வந்து ஆதாரம் கொடுங்கள்னு கேட்கும் பொழுது அந்த
ஆமா.
அண்ணே ஐயா, அதுதாங்க
ஆதாரங்கள் நீங்க வச்சிருக்கீங்க, நீங்க வெளியிட்டா நாங்க ஆதாரமா விட்டுற போறோம்.
இல்ல இதுல
அதுதாங்க அந்த ஆதாரத்தை எங்க விடுதலை எல்லாம், எங்க விடுதலை முதல் நாளில் அச்சிடப்பட்டதுல இருந்து இது வரையும் அது பெரியார் திடலில் இருக்கிறது.
சரி
பத்து நாள் அனுமதி வாங்கி தரேன். நாம் தமிழர் கட்சியுடைய நூறு தம்பிகளை கூப்பிட்டு வாங்க, வருஷ வாரியா பிரிச்சு கொடுத்துட்டு.
நாங்கள் எல்லா புத்தகங்களையும் படிச்சதுனாலதான் நாங்க பேசுறோம்.
இல்ல அண்ணே அண்ணே நான்
இல்ல இதுல ஒரே விஷயம்
ஆனா இல்ல
ஆதாரத்தை கேட்கிறேன்.
ஆபீஸ் சார்,
இல்லண்ணே, அண்ணா இருங்க ஒரு நிமிஷம்.
நான் ஒரே ஒரு ஏங்க இருங்க இருங்க
அது அரசுடைமை ஆக்குறதுனால
ஒரே ஒரே விஷயம்
இருங்க
என்ன ஆயிர போகுது?
என்னன்னா,
இருங்க இருங்க நான் முடிக்கிறேன். நான் ஒரு லாஜிக்கலா ஒரு பாயிண்ட் பேசுறேன்.
இல்ல நானும் கேட்டுறேன், நான் நானும் சொல்றேன்.
எல்லா புத்தகங்கள் நான் நான் ஒரு சவாலுங்க.
ம்
தம் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு சவால். அது விடுதலை இதழ்கள் முதல் நாளிலிருந்து இன்று வரை அச்சடிக்கப்பட்ட இதழ்கள் பெரியார் திடலில் இருக்கிறது.
ம்
அது எங்க இருக்குதுன்றதையும் காட்டுறோம், சாவியும் கொடுக்கிறோம்.
சரி
நீங்க நூறு பேரை கூப்பிட்டு வாங்க, தேடுங்க, கண்டுபிடிங்க, முடிஞ்சா
சரி ஓகே.
நாம் தமிழர் கட்சி இந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறது.
கொடுங்க. ஆ, ஏற்றுக்கொள்கிறதா?
சரி, கட்சியிலிருந்து வந்துடுறேன்.
வாங்க போலாம். சீமான் ஏத்துக்கிறாரா?
நாங்க இந்த சவாலை ஏற்றுக்கொள்வோம். அரசுடைமை ஆக்குகின்ற சவாலை நீங்க ஏற்றுக்கிறீங்களா?
ஏன் இது லாஜிக்காங்க, இது இது லாஜிக்கா?
இல்ல அந்த புக்ஸே வந்து
இது என்ன?
இதுல என்ன இருக்கு?
இது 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 ஒரு வாதமா?
ஏன் இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன்
ஆதாரத்தை காட்டுறதுக்கு நாங்க சொல்லிட்டோம்.
ஒரே ஒரு விளக்கம், ஒரே ஒரு
அரசுடைமை ஆக்க பார்க்கிறார்கள்?
இல்லைங்க,
இதுக்கு பதில்
விளக்கம், ஒரே ஒரு விளக்கம், இல்ல
அது அது
சொல்ல சொல்லுங்களேன்.
இல்ல ஒரே
விவாதமே இல்லை இன்னைக்கு.
சரி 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 ப்ளீஸ்,
ஒரு விளக்கம் இல்ல
அரசுடைமை ஆக்குறத பத்தி ஒரு
நான்
ஒரே ஒரு விளக்கம்.
தனி விவாதம்.
வரேன், செகண்ட் ரவுண்ட் வரேன்.
ஏன் ஏன் அரசுடைமை ஆக்கலைங்கிறது ஒரு காரணம் இருக்கு.
அரசுடைமை ஆக்குறத பத்தி
சரி
இப்படிதான் வெட்டி ஒட்டி நீங்க ஒரு போலி செய்தி உருவாக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல அது ஒரு தனி விவாதம்.
ஐயா, அரசுடைமை ஆக்கிட்டால் போலியா விட
பெரியாருக்கே எதிராக நீங்க பண்ணுவீங்க,
அது அது ஒரு தனி
முடியாதுங்க ஐயா.
அதனாலதான் அது நாட்டுடைமை ஆக்கல.
விவாதம். அது
ஐயா, அரசுடைமை ஆக்கிட்டா போலியா விட
நீ ஐயா நீங்க
அது
முடியாதுங்க ஐயா.
இருங்க ஐயா, நீங்க ஆமா
அது அது ஒரு தனி விவாதம்.
சரி சரி please
ஏன் அப்புறம் நாட்டு
இருங்க, நான்
sir, Lenin sir,
ஏன் பேசுனீங்க?
முடிக்கிறேன் நான் முடிக்கிறேன்.
ஏன் பேசுனீங்க?
Thiru Lenin
ஆக்குனா என்னங்க ஆக போகுதுங்க?
நாட்டுடைமை ஆக்க ஏன் ஆக்கணும்?
please, Thiru Lenin, Lenin
அது அவங்க இஷ்டங்க,
ஏங்க ஆக்குனா என்ன ஆக போகுதுங்க
இல்லைங்க இல்லைங்க இல்ல
Lenin Thiru
அது அவங்க இஷ்டம் இஷ்டம்.
இல்ல இல்ல சார் இருங்க, நான் முடிக்கிறேன் முடிக்கிறேன்.
Lenin, tie divert பண்ண வேணாம் ப்ளீஸ்.
இல்ல அது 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 அடுத்த விவாதம்.
இல்லை சார், ஒரே நிமிஷம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்களை தான் வந்து கட்சிக்குள்ளே சேர்த்திக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தை வைக்கிறாரு சீமான்.
இல்ல இல்ல நான் இது முடிக்கிறேன் சீமான் டாபிக்.
சுருக்கமாக முடிச்சு இன்றைய இன்றைய இதுக்கு வந்துருங்க.
சரி, இந்த போலி செய்தியை சீமான் இன்னைக்கு துணிச்சலா பேசினார்ல, அதுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய இங்க செய்தி தொடர்பாளர் வருத்தம் தெரிவிப்பாரா?
ஐயா? இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, இருங்க ஐயா,
ம் இல்லை, அது வந்து
வருத்தம் தெரிவிப்பாரா?
இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க.
பொய் செய்தி அப்படிங்கும்போது அர அரசு பொறுப்பு இருக்கக்கூடிய நீங்களே வந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்க முடியும்.
ஆ, வருத்தம் தெரிவிப்பாரா? இல்ல இல்ல வருத்தம் தெரிவிப்பது தார்மீகம்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்லை, அவர் ஒரு கட்சியினுடைய ஒரு ஒரு பொறுப்பாளர் வந்திருக்காரு,
இல்ல அது ஒரு போலி செய்தி, ஒரு போலி செய்தி முழு வீடியோ போட்டு போட்டாச்சு. எனக்கு சால்வை போட்ட ஞானசேகரன் தம்பி அக்யூஸ் எப்படி அங்க வந்து சால்வை போடுவான்?
சொல் புரியுது. திரு அப்பா அவர்கள் பேசினாரு.
அப்ப இது இது சீமான் வந்து செய்திகளை படிக்கிறதுல நாட்டு நடப்பு புரிஞ்சுக்கிறது இல்ல, அதை அவர் படிக்கணும்.
ம் சரி ம்
அப்படி அவர் படிச்சும் இப்படி பேசுறாருன்னா அவருடைய காம்ப்ரிஹென்ஷன்ல ஒரு ஒரு பிரச்சனையை உள்வாங்கிறதுல, ஒரு விஷயத்தை உள்வாங்கிறதுல அவருக்கு பிரச்சனை இருக்கு.
ம் சரி
பெரியார் அவர்கள் கற்பை கத்திரித்து தூக்கி போடுன்னு சொன்ன கருத்து எந்த கான்டெக்ட்ல பேச?
எனக்கு இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு
ப்ளீஸ்
பேசப்பட்டுச்சு, என்ன
ஒரு ஒரு சின்ன இல்ல அவருக்கு அது பதில்
ப்ளீஸ் நான்
கான்டெக்ட்ல என்ன
சேர்த்து கொடுத்துட்டோம்.
நான் வந்துடுறேன்.
கான்டெக்ட்ல பேசினாரு?
ம்
ஆ சொல்லுங்க.
இல்ல நீங்க சொன்னீங்கல்ல ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கிறவங்க வந்து தவறான தகவலை கொடுத்தாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
என்கிட்ட பேசுங்க ப்ளீஸ்.
இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வந்துச்சு. அப்ப உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறவர் எஃப்ஐஆர் பதியப்படவில்லை அப்படின்னு சொன்னார்.
ம்
காவல்துறை ஆணையர் அருண் எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சுன்னு சொன்னார்.
ம்
சரி,
ரைட்டுங்களா? இதுல எது உண்மை? அப்ப யார் போய் சொன்னா?
எஃப்ஐஆர் இருங்க இருங்க. ஆ
சரி,
இருங்க இருங்க முடிச்சல, கொஸ்டின் முடிக்கல.
அங்க
முடிச்சிருங்க முடிச்சிருங்க, சுருக்கமாக
அண்ணா இருங்க
பொய்யே கிடையாது. அந்த
முடிங்க,
இருங்க கொஸ்டின் முடிக்கலண்ணே.
கொஸ்டின் முடிஞ்சிச்சு. இதெல்லாம் பத்து நாள் விளக்கம் கொடுத்தாச்சு.
சுருக்கமாக முடிங்க சார்.
இதெல்லாம்
இல்லை,
நான் நூறு வாட்டி பேசியாச்சு, இது
விவாதம் நடத்தி
இரண்டு இரண்டு இரண்டு
நூறு வாட்டி
நானே பேசிட்டு இருக்கேன்.
தினங்களுக்கு அப்புறம் வந்து சரி, இன்று இன்றைய
பதில் சொல்லியாச்சு. காலத்து கடக்க முடியாது. நான் அப்புறம் வேணா விளக்கம் கொடுங்க.
இல்ல அதுக்கு
தினத்திற்கு
இல்ல நான் சொல்றேன்,
யாராவது மன்னிப்பு கேட்டாங்களான்னு கேக்குறேன் நான்.
இதுக்கு வாங்க.
இல்ல இல்ல ஏங்க அது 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 தவறான தகவலே இல்லைன்னு
தவறான தகவலுக்கு
சரி, இன்றைய சார் ஆபீசர் நான் நான்
சொல்லிட்டாங்க. உங்களுக்கு புரியல. அதுக்கு ட்வீட்டும் போட்டாரு அமைச்சர், வந்து ட்வீட் போட்டார், போய் படிங்க.
சரி
அந்த வந்து அந்த நான் சொன்னதுல வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலன்னு சொல்லிட்டார். அதை இன்னைக்கு சீமான் சொல்வாரா?
சரி, இன்றைய இதுக்குள்ள வாங்க ப்ளீஸ்,
நீங்க பொறுப்பெடுக்கிறீங்களா? அப்ப அப்ப
நாங்க
இன்றைய
அவர் என்ன சொல்ல
பொறுப்பெடுக்கல. இருங்க இருங்க
இதுக்குள்ள வாங்க வாங்க.
வர்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியோட சீமான் பொய் சோதி பொய் செய்தி சொன்னாலும்
இருங்க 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 ஓகே இருங்க.
சரி,
நாங்க மன்னிப்பு கேட்க மாட்டோம், எதிர்கேள்விதான் கேட்போம் அப்படின்றார்.
இல்லை அதுக்கான அதுக்கான நடவடிக்கையை நீங்க எடுங்க.
நான் ஏன் இதை எக்ஸ்பிரஸ் பண்றேன்? நாங்க எடுக்கிறோம் எடுக்காம போறோம் ஜியோ பாரதி.
ம்
நான் ஏன்னா இவருடைய கேரக்டரை சொல்றேன், இவருடைய ஸ்டைலு ஒரு போற போக்குல செய்தியை சொல்லிட்டு போறது.
சரி,
நான் கேட்கிறேன், பிரபாகரனை விட இவர் படித்தவரான்னு நான் கேட்கிறேன்.
ம்
பிரபாகரனை விட பெரிய ஆளுமையா? பிரபாகரன் பெரியாரை ஏத்துக்கிட்டா, சீமான் பெரியாரை எதுக்குறார். இப்ப யாரு பிரபாகரனுக்கு எதிராக நிக்கிறான்?
ஏற்றுக்கொண்டார், அதுல தெளிவு இருக்கிறதுனால நாங்க வந்து பேசுறோம் அப்படிங்கிறாங்க.
பிரபாகரனை பற்றி நான் பேசுகிறேன்.
சரி
பிரபாகரன் சொன்னதுல இருந்து நீங்க முரண்படுறீங்க, அப்ப பிரபாகரனுக்கு எதிராக நிக்கிறீங்களா நீங்க அப்படின்ற கேள்வியை நாங்க எடுத்து வைக்கிறோம்.
சரி, ஓகே, சுருக்கமாக முடிச்சிருங்க, செகண்ட் ரவுண்ட் போறேன்.
சரியா? ஆ ஏங்க இவ்வளவு விஷயங்களை பேசிட்டு சுருக்கமா முடியுங்கன்னா எப்படி?
இல்லை இன்னொரு விஷயம், இல்லை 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 முடிங்க முடிங்க, நான் நான் டைம் கொடுக்குறேன்ல, முடிங்க.
ஆ ஆ நான் தான் சொல்றேன். அப்ப சீமான் அவர்கள் தொடர்ந்து இன்னொன்றும் சொல்றேன், ஏன் எத்தனை முரண்கள் அவர்களுடைய பத்தாண்டு பதினைந்து ஆண்டு அரசியல் வாழ்க்கையில அப்படின்னா, திமுகவையும் காங்கிரஸையும் நீங்க எதுக்காக சார் எதிர்த்துட்டு இருக்கீங்க? ஈழப்போர்ல ஈழப்போர்ல நாங்க வந்து காங்கிரஸ் பக்கம் நின்னதோன்றனால தானே நாங்க துரோகிகளா உங்களுடைய பார்வையில் இருக்கோம்.
நின்னீங்க அப்படிங்கிறது. ஆமாம் ஆமாம்,
எங்களுக்கு அந்த போரின் பற்றிய அந்த போரை நிறுத்தாம போனதுக்கான வேற ஒரு காரணம் இருந்துச்சு. சர்வதேச அரசியல்ல ஒரு மாநில கட்சியாக எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவுதான் செய்ய முடியும்ன்றதுனால எங்களால செய்ய முடியல.
சரி
ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போர் முடியுது. அப்ப எங்களை எதிர்த்த நீங்க ரெண்டாயிரத்தி பத்துல டூ ஜி வழக்கு வரும்போது ஜெயலலிதா அம்மையார் ஓபன் ஆஃபர் கொடுக்குறாங்க காங்கிரஸுக்கு. ஒருவேளை திமுக உங்களுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறிச்சுன்னா அந்த பற்றாக்குறை ஏற்பட்டால் நான் என்னுடைய எம்பிக்களுக்கு எம்பிக்களை நான் உங்களுக்கு ஆதரவாக தருகிறேன் என்று ரெண்டாயிரத்தி பத்துல போர்க்குற்றம் உங்களுடைய உங்களுடைய இதுல போர்க்குற்றத்துக்கு மௌனம் காத்த காங்கிரசுக்கு ஆதரவு ரெண்டாயிரத்தி பத்துல ஆதரவு கரம் நீட்டிய ஜெயலலிதாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க பிரச்சாரம் பண்ணீங்கல்ல, அந்த முரண் என்ன முரண்?
சரி,
அப்ப இத்தனை முரண்களை வச்சுக்கிட்டு பெரியாரை பற்றி ஜெயலலிதா அம்மையார் வந்து போர் நடந்தா குற்றங்கள் அது அந்த விளக்கத்துக்கும் இதுக்கும் விளக்கம் கிடையாது.
புரியுது. சரி, நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் ப்ளீஸ். சரி
ரெண்டாயிரத்தி பத்துல ஜெயலலிதா அம்மையார் காங்கிரசுக்கு ஆதரவு தரேன்னு சொன்னாங்க.
அந்த காங்கிரசுக்கு ஆதரவு தரேன்னு சொன்ன ஜெயலலிதாவுக்கு நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆதரவு கொடுத்தீங்க.
இல்லை, நான் நான் வைக்கிற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உள்வாங்கிக்கிங்க.
அப்ப இத்தனை முரண்கள்.
கட்சியிலிருந்து எத்தனை பேர் விலகி வந்து திமுகலையோ இல்லை மற்ற கட்சிகள் சேர்ந்தாலும் அவர்களுடைய வாக்கு சதவீதம் வந்து அதிகமாகுது. இன்றைய தினம் உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி வந்த காலகட்டங்களில் அவருடைய சதவீதம் மூன்றிலிருந்து எட்டு ஆறு எல்லா எல்லா சதவீதமும் வந்திருக்கு. அவர்களுக்கான அவர்கள் அந்த அப்லிஃப்ட்மெண்ட் நடந்துகிட்டே தான் இருக்கு.
அதான் அந்த அந்த அப்லிஃப்ட்மெண்ட் வந்து நடந்துகிட்டே இருக்கும்னா அதுக்கு ராஜகம்பீரம் அப்பாஸ் அண்ணன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இங்க திராவிடத்துக்கு எதிரான ஒரு ஓட் பேங்க்ன்றது என்னைக்குமே இருந்திருக்கு.
ம்
அது குடிப்பெருமை பேசக்கூடிய ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்க் இருங்க,
இல்லை, எந்த எந்த தொண்டர்கள் இல்லை எந்த தம்பிகள் வெளியே
இது அப்பட்டமா இருங்க
நான் நான்
வந்தாலும்
இருங்க அவர் அப்பட்டமா தமிழக வாக்காளர்களை குடிபெருமை பேசுகிற வாக்காளர்கள்,
நான் பேசுறேன் இருங்க. ஆ இல்ல
இல்லை இல்லை இல்லை
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்காளர்களை
வாக்காளர்களெல்லாம் நான் பேசலைங்க. அப்ப
முடிக்கல, இல்லைங்க, நான்
இதை நீங்க கண்டிக்கணும்,
ஏங்க சாத்தானின்
முடிக்கல, நான் வரேன் சார்.
இதை நீங்க கண்டிக்கணும், இதை
பிள்ளைகள்னு இல்ல இல்ல
சார் ப்ளீஸ்
நீங்க கண்டிக்கணும், இதை
இருங்க இருங்க.
எ எங்கிட்ட
நீங்க கண்டிக்கணும்,
சரி
பேசுங்க சார், நான்
இதை கண்டிக்கணும்,
சரி சரி, நீங்க
பேசுறதுக்குள்ளே இன்டர் பண்ணிட்டீங்க.
இதை நீங்க கண்டிக்கணும்.
ஜீவபாரதி நீங்க என்ன கண்டிச்சிருங்க, பரவாயில்ல கண்டிச்சிருங்க.
இல்லை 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 நான் சொன்
ஆனா நாம் தமிழருக்கு ஓட்டு போடாதவர்கள் சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னார்ல, அப்ப அப்ப தமிழர்கள் இல்ல தம்பி தம்பி மாத்தி மாத்தி பேசாதீங்க.
சரி, திமுக வேட்பாளர்கள்லாம் வந்து ஜாதியை சொல்லி ஓட்டு கேட்கலன்னு நீங்க சொல்றீங்களா? நீங்க நீங்க சொல்றீங்களா?
ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், அமைதியா இருங்க.
நீங்க குடிபெருமைன்னு சொல்றீங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க ஒரு நிமிஷம்.
அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
ப்ளீஸ் நான்
ஏன் நேரம்
என்னது நூறு பேர் சேர்ந்து அமைதிப்படுத்தி
நான் வரேன். செகண்ட் ஆர்டர் முடிச்சிருங்க
இல்ல இல்ல
விட்டாலும் அமைதிப்படுத்தி விட
முடிச்சிருங்க முடிங்க
இல்ல
எல்லா உண்மைகளையும் அமைதிப்படுத்தி விட என்ன?
அசீஃப் முடிங்க.
உண்மையே இல்லைங்க. நீங்க நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
Hafiz sir please, Hafiz sir, sir
திமுக இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஒரே நிமிஷம் தம்பி
sir
திமுக ஜாதியை
ஜீவபாரதி, நான் வந்து
sir ஒவ்வொரு
சொல்லி வாக்கு கேட்பது
இல்ல
வார்த்தைக்கும் வந்து ஒவ்வொரு
கிடையாதா?
இல்ல இல்ல
சரி, பெரியாரிய ஜாதி மறுப்பு கொள்கையை மத மறுப்பு கொள்கையை திமுக ஏத்துக்குது, அதுக்கு முதல்ல சொல்லுங்க வாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
வார்த்தைக்கும் பேசினா பேச முடியாது சார். நான் வரேன் சார். இது கம் கம்ப்ளீட்டா டைவர்ட் ஆகி போகுதுல்ல சார்.
என்னங்க இது? இது என்ன டாபிக் இது?
ஏங்க பெரியார்னு சொல்ற இவங்களே
நான்
இல்ல என்னங்க இது
பெரியாருடைய எல்லா கொள்கையும்
ஒரு கேள்வி கேட்டா
லாஜிக்?
எதிர்த்திருக்காங்க.
இல்ல
ஐயா
அடுத்தடுத்த கோல் போஸ்ட் ரெண்டு பேருமே மாத்தி வச்சா நான்
அதாவது
கருணாநிதி பெரியாருடைய
என்ன பண்ண
அதாவது
கொள்கையை எடுத்து
முடியும்?
நான் சீமானுக்கும் சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது.
பேசுனதே இல்லையா? எடுத்து காமிக்கவா? இது இது வந்து இப்ப என்னால வந்து தனிப்பட்ட முறையில் ஐயா ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலின் ஐயாவையோ பேச முடியும்.
என்னன்னா ஒரு கேள்வி கேட்டா ஆதாரம் கொடுக்க மாட்டாங்க.
நான் மாண்பு கருதி பேசாம இருக்கேன்.
தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் சார், நீங்க கொள்கை ரீதியா பேசுங்க.
அவர் திருப்பி திருப்பி சீமான் சீமான் சொல்லிட்டு
அவர் கொள்கை ரீதியா பே
ஏன் என்ன சீமான் சீமான் நான் ஒரு பாயிண்ட் அவர் தான், அவரை வச்சுதானே இன்னைக்கு விவாதம் நடக்குது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். நீ இவர் இவர் கொந்தளிச்சார்ல, ஆறு சதவீதம் வந்து குடிப்பெருமை பேசக்கூடியவர்கள். நான் வந்து அந்த நான் திரும்ப பெற்றல, நீங்க கண்டிங்க, நான் அதுல உறுதியா இருக்கேன்.
நீங்க அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப பெற்றேன்னு சொல்லிட்டீங்க.
நாம் தமிழர் கட்சி குடிமை குடியுரிமை குடிப்பெருமை பேசக்கூடிய கட்சின்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
இல்ல, அது நாம் தமிழரிலிருந்து
இருங்க. ஆனா
அது ஒரு சின்ன விளக்கம்.
எந்த ப்ளீஸ்
ஜாதி பெருமை தான்
ஆனா ஆனா
ப்ளீஸ் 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 நான்
குடிபெருமைங்கிறத
ஆ அதான் இருங்க இருங்க
வரேன்.
மணியரசனே சொல்லிட்டாரு.
இருங்க இருங்க ஜீவபாரதி.
சரி
குடிபெருமைங்கிறது பச்சை
ஆனா
சரி
அயோக்கியத்தனம், அது
ஆனா
ப்ளீஸ்.
ஜாதியம் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ இருங்க இருங்க. அதுல அதுக்காக பொங்குற நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் தன்னுடைய தலைவர் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்காதவர்களை சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னதை கண்டிச்சுக்கிட்டு எனக்கு இந்த கேள்வியை
அவங்களுக்கு சப்போர்ட்
சரி
இந்த நியாயத்தை நீங்க கேட்டீங்கன்னா அதை ஏத்துக்கலாம்.
சரி சரி
இதுதான் முரண். This is called hypocrisy, நயவஞ்சகத்தனம்.
இல்ல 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 அதை எங்க அண்ணன் சீமான் சொல்லவில்லைன்னு நிரூபிக்கிறேன்.
என்னங்க
சாத்தான் பிள்ளைன்னு சொன்னார்.
சொல்லல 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 அதான் சொல்றல, வெட்டி ஒட்டுறவங்க என்ன வேணாலும் பேசலாம்.
சாத்தானின் பிள்ளைகள் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான். ஆதாரத்தை கேட்டா ஆதாரத்தை கேட்டா காட்ட முடியாது.
சரி
வெட்டி ஒட்டுறவங்க, இது வந்து பல விவாதம் போயிருக்கு.
சொன்னார்ல.
சரி சரி சரி
இது அவங்க சொல்ற மாதிரி தான் பல விவாதம் போயிருக்கு.
அவங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில
ப்ளீஸ்.
வெட்டி ஒட்டுறவங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
அதை கட் பண்ணிட்டாங்களா இருக்கும்.
சரி, நான் செகண்ட் ரவுண்ட் நான் செகண்ட் ரவுண்ட் போயிட்டு வரேன் சார் ப்ளீஸ்.
ஐயா உங்களை விட வாட்ஸ்அப்பை நல்லா படிச்சுட்டு வரவங்க தான், உங்களை விட புத்தகங்களை படிச்சுட்டு வந்திருக்கவங்க தான்.
Thiru John
நீங்க
என்ன
நீ எங்களை விட
படிச்ச
Thiru John Paul
புத்தகம் படிச்சீங்க?
வாட்ஸ்அப்பை விட
வாட்ஸ்அப் நிறைய
என்ன புத்தகம்
அதிகமா
படிக்கிறீங்க,
படிச்சீங்க சொல்லுங்க.
Thiru John Paul please
பேசுறக்கூடாது ஐயா.
எங்களை விட வாட்ஸ்அப் நிறைய
உங்க வயசுக்கு நீங்க புத்தகம் படிச்சீங்கன்னா
sir,
படிக்கிறீங்க.
நாங்க எங்க வயசுக்கு புத்தகம்
விவாதிப்போம்.
Thiru John Paul
இல்ல அதான் நீங்க
படிச்சிருக்கோம், ஓகேங்களா?
Thiru John Paul please.
படிச்ச புத்தகங்களை சொல்லுங்க, விவாதிப்போம்.
Lenin sir, நான்
கம்யூனிசத்துக்கும் திராவிடத்துக்கும் எந்த முரணும் இல்லைங்களா ஐயா?
யார் இல்லைன்னு சொன்னா
இல்லை
நீங்க பெரியார முழுமையா ஏத்துக்கொள்கிறீங்களா?
நட்பு முறை இருங்க, ஏத்துக்கிறோம்
என்னங்க?
கம்யூனிஸ்ட் வாசிகள் பெரியார முழுமையா
ஆனா
ஏத்துக்கிறோம், எதிர்த்து இருக்கிறோம்,
ஏத்துக்கொள்கிறீங்களா?
நான் வரேன்.
ஆனா பெரிய
ஓப்பனா சொல்றோம்.
Thiru John Paul
Periyar மீது அவதூறு பரப்ப
வெளி
ப்ளீஸ்.
மாட்டாங்க.
நாங்க இந்த பாருங்க, உங்களை மாதிரி அவதூறு பரப்பல.
ஆனா பெரியார் மீது அவதூறு பரப்ப மாட்டாங்க,
விருந்தினர்கள் ஐவரும்
யார் அவதூறு பரப்புறோம்?
ஜீவாவே எடுத்துக்காட்டு.
விருந்து விருந்தினர்கள் ஐவரும் ஒரே நிமிஷம்
ஒரு ஈரோட்டுல பயின்றவர்,
அவதூறு பரப்ப மாட்டாங்க.
சார். லெனின் சார்
நான்
ஈரோட்டு பாலையான்னு கேள்வி கேட்டாரு.
என்கிட்ட பேசுங்க சார்.
ஜீவபாரதி
திரு லெனின் நான்
தலைமை தாங்கிறது யாரு தெரியுமா? பெரியாரு.
ஜீவபாரதி நான்
வரணும்,
அவரை வச்சுக்கிட்டே
இத்தனை பாயிண்ட் கேட்டேன்,
நான் வரேன், நான்
பேசினாரு, அதை
ஒண்ணுத்துக்கு கூட பதில் சொல்லாம
வரேன் சார், நான் வரேன் சார்,
அனுமதித்தாரு பெரியார்.
உட்கார்ந்துகிட்டு இருக்காரு.
அதான் பெரியாருடைய
நான் போறேன்.
இதுதான் நாம் தமிழர்
பெருமை.
திரு லெனின், திரு லெனின் ப்ளீஸ்.
கட்சி.
ஒரு சின்ன கேள்வி மட்டும். ஈரோட்டில் வந்து சூரியன் மறைந்தாதான் தமிழகத்துக்கு வந்து விடியல் பறக்கும் அப்படின்னு சொல்லி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சீமான் இன்னைக்கு குறிப்பிடுறாரு. இதையும் சேர்த்து பதில் சொல்லுங்க.
இல்ல சீமான் அவர் அவர் பேசுற பல விஷயங்கள்ல இது ஒன்று இல்லை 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 டைரக்ட் ஆப்போனண்ட்டாக நாங்கள் கன்சிடரே பண்ணலைங்க.
இல்லை, உங்களுடைய டைரக்ட் ஆப்போனண்ட் அவர் தான் எலெக்ஷனில்
பல சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வேட்பாளராக வரோம் நின்றுட்டு போட்டோம், அவ்வளோதான்.
அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சி ஒரு.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், ஆனால் களத்தில் அது கிடையாது.
சரி சரி
அங்கே வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் என்னன்றதை காட்டும். இதில் வந்து இங்கே பெரியாருன்றது பெரியாருன்ற ஒரு தனி நபரை நாங்கள் எடுத்துக்கல. பெரியாருன்றது ஒரு கருத்தியலாக இருக்குது. அந்த கருத்தியல் மீது எடுக்கப்படுகின்ற ஒரு தாக்குதல்.
சரி
திராவிட முன்னேற்ற கழகமும் சரி இல்லை பெரியாரும் சரி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை, விமர்சிங்க. ஆனால் அந்த விமர்சனம் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். அந்த அடிப்படை நேர்மை கூட இல்லாமல் ஒரு தினம்தோறும் ஒரு பிரஸ் மீட்டுக்கு ஒரு பிரஸ் மீட்டு நிலைப்பாடு மாற்றி மாற்றி இவர் சொல்றாரு எங்களுக்கு எதிரி கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி வர செய்தி தொடர்பாளர்கள் பெரியாரை ஒழிப்பதும் பெரியாரிசத்தை ஒழிப்பதும் தான் எங்களுடைய முதல் நோக்கம்னு கர்ஜித்த காணொலிகள் இருக்குது. அப்ப அவர்களுக்குள்ளேயே ஒரு முரண் பிரச்சனை வந்துச்சுன்னா பெரியாரை நாங்க நேர் எதிரி கிடையாது. ஆனா இதே வந்துச்சுன்னா தமிழ் தேசம். அப்ப ஏன் பிரபாகரனையும் பெரியாரையும் நேருக்கு நேர் நிறுத்தலாமான்றது என்ன வார்த்தை அது?
சரி.
பெரியாருடைய நல்லதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா ஏன் நேர் எதிரில் நிறுத்தணும்? முரண்களை நாங்கள் நாங்கள் ஆலோசிக்கிறோம்னு சொல்றது வேற. இன்னொன்னு, நீங்க வந்து கருத்துக்களை மாற்றி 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 கொண்டு போகும்போது இவர் இவரை பத்தி சொன்னாரு, நம்ம பழ நெடுமாறன் ஐயாவை பத்தி பேசும்போது சொன்னாரு, எப்படி சீமான் முதிர்ச்சி அடைந்தாரோ உங்களுடைய கூற்றுப்படி பழ நெடுமாறன் ஐயா முதிர்ச்சி அடைந்துட்டார்.
பழ நெடுமாறன் தொடர்பான.
அன்னைக்கு ஒரு நிலைப்பாடுல இருந்து மாறி இல்லப்பா திமுக தான் இங்க வந்து சரியா இருக்கும், பெரியாரை எதிர்த்து செய்யக்கூடிய அரசியல் ஆபத்தான அபத்தமான அநியாயமான அரசியல் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
சரி
நீங்க இதுக்கு போய் ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு நான் வைத்த பத்து குற்றச்சாட்டுகளுக்கு மாற்று குற்றச்சாட்டு தான் வச்சிங்களே தவிர ஒரு நேர்மையான ஒரு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே, குறைந்தபட்சம் ஒரு பொறுப்பு இருக்குது, அவங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு கருத்தை சொல்லுவோன்றது இல்லாம பழநெடுமாறன் அன்னைக்கு அப்படி சொன்னாரு, அது ஏத்துக்கிறீங்களா?
சரி முடி. சரி சரி
பேரறிஞர் அண்ணா திமுகவுக்கும் பெரியாருக்கும் இருந்த முரண் உலக வரலாறுங்க, அது மறைச்சு வச்ச ஒரு ரகசியம் கிடையாது,
சரி ஓகே சரி
புதுசா
அரண்மனை ரகசியம் கிடையாது,
சார்
கண்டுபிடிச்சது மாதிரி
அது புக்கில் இருக்கு.
ப்ளீஸ் முடிச்சிடலாம், முடிச்சிடலாம்,
நாங்க முரண்பட்டோம், ஆனா முரண்படும் போது கூட நாகரிகத்தையும் பெரியார் மீது வைத்த விமர்சனங்களையும் சரியா வச்சோம்.
முடிச்சு. சரி முடிச்சு முடிச்சிடலாம், முடி முடிச்சு முடிச்சிடலாம்.
போற போக்குல குற்றச்சாட்டுகளை வைத்து வைத்து நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தம்பிய நான் ஒண்ணும் இல்ல, தம்பிய வந்து ஒரு ஒருத்தரை கொலை செய்யறத பார்த்தேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா நான் தான் ஆதாரத்தை கொடுக்கணும்.
நன்றி நன்றி, முடிங்க ப்ளீஸ். முடி எடுத்துக்காட்டலாம், நான் முடிங்க. சரி
நான் சொல்லிட்டேன், நாட்டு நாட்டுடைமையாக்குங்க புத்தகங்களை, சிசிடிவியை நாட்டுடைமையாக்குங்க, அதுக்கப்புறம் ஆதாரம் தரேன்னு சொல்றது எந்த அளவுக்கு
சரி
ஒளிந்து கொள்வது.
ப்ளீ ப்ளீஸ்.
முட்டாள்தனமானதோ அந்த மாதிரி தான் முட்டாள்தனமா இருக்கு.